மதுரையில் சமூகநலன் மற்றும் மகளிர் உரிமைத்துறை சார்பாக நானூற்று மூன்று பயனாளிகளுக்கு திருமண நிதியுதவி அமைச்சர்கள் பி மூர்த்தி, பழனிவேல் தியாகராஜன் பங்கேற்பு. யூ மதுரை மாவட்ட ஆட்சியர் அலுவலக கூட்டரங்கில் சமூக நலன் மற்றும் மகளிர் உரிமைத்துறை சார்பில் திருமண நிதியுதவி திட்டத்தின் கீழ் திருமண நிதியுதவி மற்றும் தாலிக்கு தங்கம் வழங்கும் விழா நடைபெற்றது. நிகழ்வில் வணிகவரி மற்றும் பதிவுத்துறை அமைச்சர் பி மூர்த்தி, தகவல் தொழில்நுட்பவியல் மற்றும் டிஜிட்டல் சேவைகள் துறை அமைச்சர் பழனிவேல் தியாகராஜன் ஆகியோர் பங்கேற்று நானூற்று மூன்று பயனாளிகளுக்கு ரூபாய் ஒன்று கோடியே அறுபத்தெட்டு லட்சத்து இருபத்தைந்து ஆயிரம் மதிப்பிலான நலத்திட்ட உதவிகளை வழங்கினார்கள். மேலும், தமிழ்நாடு அரசு சமூக நலன் மற்றும் மகளிர் உரிமைத்துறையின் மூலம் ஈ வெ ரா மணியம்மையார் நினைவு ஏழை விதவை மகள் திருமண நிதியுதவி திட்டம், டாக்டர் முத்துலட்சுமி ரெட்டி நினைவு கலப்பு திருமணி நிதியுதவி திட்டம், அன்னை தெரசா ஆதரவற்ற பெண் திருமண நிதியுதவி திட்டம், டாக்டர் தர்மாம்பாள் நினைவு விதவை மறுமணம் நிதியுதவி திட்டம் போன்ற திட்டங்கள் குறித்து எடுத்துரை அமைச்சர்கள். தொடர்ந்து, இந்த அரசு பொறுப்பேற்ற பின்பு மதுரை மாவட்டத்தில் கடந்த நான்கு ஆண்டுகளில் செயல்படுத்தப்பட்டுள்ள அரசின் திட்டங்கள், முன்னேற்றத்தில் உள்ள திட்டப் பணிகள், பயனாளிகள் குறித்த விவரங்களை தொகுத்து செய்தி மக்கள் தொடர்புத்துறை சார்பாக தயாரிக்கப்பட்டுள்ள நாடு போற்றும் நான்கு ஆண்டு தொடரட்டும் இது பல்லாண்டு என்ற தலைப்பிலான அரசு சாதனை மலர் புத்தகத்தையும் அமைச்சர்கள் வெளியிட்டார்கள்.
இது கொடுத்தாச்சு தம்பி, அவ்வளோதானே? பிளாக் பீஸை கொடுக்குறாங்களா? எப்படி கொடுக்குறாங்க? அமுதா கொடுத்துருங்க. வேல்விழி, பாண்டீஸ்வரி, என்ன அந்த பேர்? ஆறுமுகம், அடுத்து பிரியா. இந்த மீதமுள்ள பயனாளிகள் தங்கள் இருக்கையில் அமர்ந்திருக்கும்.
ஒரு அமைச்சர் பார்த்து சார்.
மேடம், மேடம், டிஆர்டிஎஃப்.
என்ன ஆட்டாங்க ஆட்டாங்க.
இல்லை இல்லை, D R D O madam, madam, please madam. Sir, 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 please sir.
Sir.